அக்கா.
ம்.
அக்கா, இந்த பெண்ணு நிறைய தாயக்கா. இப்ப எதிர்த்து தந்துதுக்கா.
தர முடியாது பாப்பா, நீ தொலைச்சிட்டலாம் நான் என்ன பாப்பா பண்றது? இந்த பெண்ணு எனக்கு ரொம்ப ராசியான பெண்ணு பாப்பா.
அக்கா இப்ப அக்கா அஹ் இப்ப எதிர்த்து தந்துதுக்கா, ப்ளீஸ்க்கா. அக்கா அக்கா என் செல்லல, என் புச்சிலக்கா, ப்ளீஸ்.
சரி, இப்போ எழுதிட்டு எனக்கு தந்துடணும். எனக்கு தொலைஞ்சிடுச்சுல, இது என்னுடைய ராசியான பெண்ணு பாப்பா.
சரிக்கா. வாவ், சூப்பரா இருக்குதுக்கா.
சரி பாப்பா.
ஒரு நாள் ஸ்கூலுக்கு தாயக்கா.
பாவோ பாப்பா, நீ தொலைச்சிருவ. ஸ்கூல்ல யாராவது எடுத்துக்குவாங்க, நீ தொலைச்சிருவ பாப்பா.
அக்கா ப்ளீஸ்க்கா, அக்கா அக்கா ப்ளீஸ்க்கா.
முடியாது பாப்பா, நீ தொலைச்சிருவ பாப்பா.
அக்கா ப்ளீஸ் ப்ளீஸ்க்கா, என் செல்ல குட்டியில, என் புச்சில.
போ பாப்பா, என்னுடைய ராசியான பெண்ணே அதுதான் பாப்பா.
அக்கா அழகா இருக்குதுக்கா, ப்ளீஸ்க்கா.
இல்ல பாப்பா, என்னால தர முடியாது. சரி பாப்பா.
ஏ
ஈ வா, அழகா எழுதுடி அந்த பெண்ணு. ஈ அழகா ஆர்ட்லாம் போட்டிருக்குடி. இந்த ஏஞ்சல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடி. பெரிய ஆர்ட்லாம் கையில வச்சிருக்குடி. இந்த பெண்ணை நான் எழுதி மட்டும் தரவாடி, எழுதிட்டு தரவாடி. ஒரே ஒரு வார்த்தை மட்டும் எழுதி பாக்குறேனே.
ஏய் அக்கா திட்டுவாடி, அக்கா சொல்லியே தட்டாடி.
ப்ளீஸ் டி, என் ஃப்ரெண்ட் இல்லை, நீ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் இல்லை. நான் உனக்காக இது வரைக்கும் என்னெல்லாம் செஞ்சிருக்கேன். ப்ளீஸ் டி, ப்ளீஸ் டி.
சரி இந்தா, எதுக்கு தந்துடணும்.
இரு, என்னுடைய ரோல் நம்பர் போட்டு பார்க்குறேன். ஏ சூப்பரா எழுதுதுடி இந்த பெண்ணு. ஏய், இந்த பெண்ணு எனக்கு இன்னைக்கு ஒரே ஒரு நாள் மட்டும் வீட்டுக்கு கொடுத்து அமைக்கிறியடி.
குடிடி.
என் பெஸ்ட் ஃப்ரெண்ட் இல்லை. ஏ ப்ளீஸ் டி, ப்ளீஸ் டி, என் பெஸ்ட் ஃப்ரெண்ட் இல்லை நீ.
சரி இந்தா, இன்னைக்கு ஒரு நாள் அக்கா சமாளிக்கிறேன்டா.
தாடி தாடி சூப்பராக எழுதும் போல இருக்கு. நான் இன்னைக்கு கிளாஸ்ல மிஸ் கொடுக்கறது எல்லாமே எழுத, நீ அது வரைக்கும் என் பெண்ணை வச்சு எழுது.
ம்.
பாப்பா ஸ்கூல் முடிஞ்சிட்டு வந்துட்டியா பாப்பா? என் பெண்ணு தாப்பாப்பா, நான் இன்னைக்கு காலையிலே கொடுத்து அனுப்பிச்சேன்ல, ஈவினிங் வந்து தரேன்னு சொன்னல ஸ்கூல் முடிஞ்சிட்டு.
ஆ அக்கா என் ஃப்ரெண்டு கேட்டாக்கா தட்டக்கா.
அதனால தான் நான் உன்னை நம்புறதே இல்லை. போ பாப்பா, அடுத்த நாள் பார்த்தா உன் ஃப்ரெண்டை பெண்ணை தொலைச்சிட்டு வந்துருவா. போ.
ம். அக்கா சாரிக்கா. அக்கா சாரிக்கா. அக்கா.
ஏ உன் பெண்ணை அடிச்சுட்டு வந்துட்டேன்டி.
ம்.
ஏ சாரிடி.
எதுக்குடி?
எல்லாம் கிளாஸ்.
சரி, எழுதி பார்க்கறேன். ம். என்னது எதுவுமே மாட்டேங்குது?
சாரிடி, நான் கிளாஸ் ஒர்க்கும் ஹோம் ஒர்க்கு எல்லாமே இந்த பெண்ணு நல்லா ஸ்மூத்தாக எழுதிச்சா எல்லாமே இதில் எழுதிட்டேன்டி.
ஏன் இப்போ என் அக்காக்கு நான் என்ன பண்ணுது சொல்ல?
ஏய் சாரிடி, என் ஃப்ரெண்டு இல்லை ஸ்மூத்தாக எழுதிச்சுடி, நல்லா எல்லாமே எழுதிட்டேன்டி.
ஐயோ, போடி, இப்போ என் அக்காவுக்கு என்ன கொ- சொல்லுவேன்? என் அக்கா திட்டுவாடி.
ஏய் சாரிடி, என்னை மன்னிச்சு.
போடி, நான் உன்கிட்ட பேச மாட்டேன்.